Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பற்றி பார்க்க போகிறோம். இது நமக்கு T N P S C new syllabus general Tamil ஏழு ஏழில் கொடுத்துருக்காங்க. இவரை பற்றின கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் கவர்மெண்ட் மெட்டீரியலில் அவுட் சோர்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாம பார்க்கலாம். First one seventh new book first டைமில் பேஜ் நம்பர் டூவில் எங்கள் தமிழ் எனும் தலைப்பின் கீழ் ஒரு பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தமிழ் மொழியின் தொன்மையை பற்றி விளக்கக்கூடியது. தமிழ் பயின்றால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். உலக மொழிகளில் மிகவும் தொன்மையான மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? கடல் கல் தோன்றி கடல் தோன்றா காலத்தே தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. அப்போ தமிழ் மக்கள் தோன்றியிருக்காங்க அப்படின்னா அதற்கு முன்னாடியே நம்மளுடைய தமிழ் மொழியானது தோன்றியிருக்க வேண்டும். இது மிகவும் மென்மையான மொழி, இனிமையான மொழி, வளமையும் நிறைந்த மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் ஊட்டக்கூடிய ஒரு மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. கால சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றங்களையும் ஏற்று என்றும் இளமையோடு திகழ்கின்ற ஒரு மொழி. இந்த தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி நாமக்கல் கவிஞர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம இந்த பாடல்ல பார்க்கலாம். அருள் நெறி அறிவை தரலாகும். நம்மளுடைய தமிழ் மொழி படிப்பவர்களுக்கு அருள் நெறியாகிய அறிவை தரக்கூடிய வல்லமை வாய்ந்தது. அதுவே தமிழன் குரலாகும். இந்த தமிழ் மொழியே தமிழனின் குரலாகவும் விளங்குகின்றது. பொருள் பெற யாரையும் புகழாது. தமிழ் மொழி பயின்றவர்கள் பொருளை ஈட்டுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்கள். போற்றாதாரையும் இகழாது. தமிழ் மொழி பயின்றவர்கள் தன்னை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார்கள். கொல்லா விரதம் குறி குறியாக. குறி என்பது இங்கு குறிக்கோளை குறிக்கின்றது. கொல்லா விரதம், கொல்லாமையை மட்டுமே குறிக்கோளாக கொண்டது நம்மளுடைய தமிழ்மொழி. கொள்கை பொய்யா நெறியாக, பொய்யாமை, பொய் பேசக்கூடாது அப்படின்ற ஒன்னையே கொள்கையாக கொண்ட மொழி நம்மளுடைய தமிழ்மொழி. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பரமே. எல்லா மனிதர்களுமே இன்புற்று வாழ வேண்டும். அதற்கு என்ன வேண்டும்? அன்பும் அறனும் தேவை. சோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு மொழி நம்மளுடைய தமிழ்மொழி. அன்பும் அறமும் ஊக்கிவிடும். தமிழை பயில்பவர்களுக்கு அன்பையும் அறத்தையும் தூண்டக்கூடியது நம்மளுடைய தமிழ்மொழி. அச்சம் என்பதை போக்கி போக்கிவிடும். அச்சத்தை போக்கி இன்பமுற வாழச் செய்வது நம்மளுடைய தமிழ்மொழி. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இன்பத்தை மட்டுமே தனது வாழ்வில் கொடுக்கக்கூடிய ஒரு மொழி தேன்மொழி என்று குறிப்பிடக்கூடிய நம்மளுடைய தமிழ்மொழி. இவ்வாறு தமிழின் சிறப்பை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் குறிப்பிடுகிறார். இதுல நமக்கு ஆசிரியர் குறிப்பு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர்.
இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர் வே ராமலிங்கனார். இவர் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களையும் எழுதியுள்ளார். ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு லெவன்த்து நியூ புக்ல பேஜ் நம்பர் இருநூற்றி ஒன்னுல நாமக்கல் கவிஞர் இயற்றிய ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இது சுதந்திரத்தின் மகிழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத நமக்கு காட்டியிருக்காங்க. சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகந்தரும் உணர்ச்சியும் வேறு உண்டோ. அதாவது நாம உலகத்தில் இன்புற வாழ வேண்டும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை? சுதந்திரம் தேவை. சுதந்திரம் மட்டுமே ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அந்த சுதந்திர மகிழ்ச்சியை காட்டிலும் வேறு ஒரு சந்தோஷம் இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதை விட கீழன்றோ. அதாவது நமக்கு பெருமை தரக்கூடிய நம்மளுடைய சிறப்புகளையும் பணம் தரக்கூடிய போகங்கள், பணத்தால் நாம் அடையக்கூடிய சிறப்புகளும் இந்த சுதந்திரத்திற்கு கீழே தான், சுதந்திரத்தால் கிடைக்கக்கூடிய மகிழ்வுக்கு கீழே தான் இருக்கும். இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான். அதாவது நாம் அறநெறியோடு வாழணும்னு நினைச்சாலும் இசையோடு மகிழ்ந்து வாழணும்னு நினைச்சாலும் அதற்கு சுதந்திரம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வாழ முடியும். இதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும். நம்மளுடைய துயர்களை எதிர்த்து போராடுவதற்கும் நமக்கு சுதந்திரம் வேண்டும். இவ்வாறு சுதந்திரம் பெறுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை பற்றி நாமக்கல் கவிஞர் குறிப்பிட்டுள்ளார். Next ninth old book first டைம்ல பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர்ல நமக்கு நாமக்கல் கவிஞருடைய கவிதைகள் சிலவற்றை நமக்கு கொடுத்திருக்காங்க. விடுதலை இயக்க கவிஞர்களில் ஒருவர் நாமக்கல் கவிஞர். இவர் அவருடைய கவிதைகளின் காந்திய சிந்தனைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இவர் தமிழரின் சிறப்பையும் தமிழ் மொழியின் இனிமையையும் சேர்த்து பாடியிருக்கிறார். அந்த பாடலை பார்க்கலாம். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாடல் வரி கொடுத்து ஆசிரியர் கேட்பாங்க. தமிழன் என்றோர் இடம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். சமுதாயத்தின் மீது அக்கறையை காட்டியுள்ளார் நாமக்கல் கவிஞர். ஸோ சமுதாயத்தின் மீது அக்கறையின் காரணமாக அவர் கூறியுள்ள கவிதை பாருங்க. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் அப்படின்னு ஒரு கவிதை சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வாழ்க்கை சிறக்க ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலைகள் உனக்கில்லை ஒத்துக்கொள். கைத்தொழில் இருந்துச்சுன்னா எவ்வளவு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனா இருந்தாலும் நாம் அந்த தொழில் மூலமாக பிழைத்து கொள்ளலாம். அதை தான் வந்துட்டு நாமக்கல் கவிஞர் குறிப்பிடுகிறார். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். இதை கூறியவர் நாமக்கல் கவிஞர் வே Ramalinganar. Next ninth old book third டேர்ம்ல page number சிக்ஸில் பெண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது பெண்கள் எப்படி விளங்குறாங்க? பெண்கள் தாயாகவும் மனைவியாகவும் சகோதரியாகவும் நன் தோழியாகவும் விளங்குகின்றனர். அந்த பெண்மையை பற்றி சிறப்பிக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். அன்பும் அறிவும் அடக்கமும் சேர்ந்து, அதாவது பெண்ணுக்குரிய குணங்கள் என்னது? அன்பு, ஆர்வம், அடக்கம். இந்த மூன்று குணங்களையும் உடையவள் தான் பெண். உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்து, அதாவது உண்மைத்தன்மை நிறைந்தவளாகவும் விளங்குகின்றாள், மனதில் உறுதி உடையவள் பெண். தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும். தன்னல மறுப்பு அப்படின்றது சுயநலம் இல்லாதவள் பெண். சுயநலம் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் தனது குடும்பத்திற்காகவே வாழ்பவள் பெண். சகிப்புத்தன்மை, யார் என்ன செஞ்சாலும் பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை உடையவள் பெண். இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய், இவை அனைத்துமே இயல்பாய் அமைய பெற்றவள் நம்மளுடைய பெண்கள். தாயாய் நின்று தரணியை தாங்கும். இவ்வனைத்து குணங்களையும் பெற்று தாயாக நின்று, தரணி என்பது உலகத்தை குறிக்கும், இவ்வுலகத்தையே தாங்குபவள் பெண். தாரமாய் வந்து தளர்வை போக்கும். ஒரு கணவன் தளர்வடையும் போதெல்லாம், அதாவது வாழ்வில் சோர்வடையும் போதெல்லாம் அவளுக்கு தூணாக நின்று அவருக்கு ஊக்கம் கொடுப்பவர் யார்? அவருடைய மனைவி. அவ்வாறு விளங்குபவள் பெண். உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும். சகோதரர்களுக்கு உடன் பிறந்தவர்களாக தோன்றி அவர்களுக்கு துணையாக வாழ்பவர் பெண். மகளாய் பிறந்து சேவையில் மகிழும். அதாவது மகளாக பிறந்து தனது தந்தைக்கு செய்யக்கூடிய சேவையிலேயே இன்பமுறுபவள் பெண். அயலார் தமக்கும் அன்பே செய்யும். அயலவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் அன்பே செய்யக்கூடிய தாய்மை குணம் படைத்தவள் பெண். நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். தனக்கே உரித்தான நாணமானது கெட்டு போகாமல் நட்பு கொண்டாடக்கூடியவள் பெண். இவை அனைத்தும் சிறப்பையும் கொண்டவள் பெண் என்று பெண்மையை பற்றி புகழ்ந்து பாடியுள்ளார் வே ராமலிங்கனார். இதுல ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். கவிஞர் வே ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூர்ல பிறந்தவர். இவருடைய பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவர் கவிதை போட்டிகள் பலவற்றில் பங்கேற்று பரிசுகள் பெற்றவர். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர் இவர். நடுவண் அரசு இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. இவர் தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் வழங்கப்படுகிறார். இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை.
நூற்குறிப்பு பாருங்க. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படின்ற கவிதை தொகுப்பு கீழே தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர் சாரி பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகள்ல கவிதைகள் இருக்கு. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பெண்மையை பற்றி புகழ்ந்து பாடக்கூடிய பாடல் வந்து சமுதாய மலர் என்னும் தலைப்பில் இருந்து இடம்பெற்றுள்ளது. நாமக்கல்லாரின் படைப்புகள் பாருங்க. இசை நாவல்கள் மூன்று படைச்சிருக்காரு, கட்டுரைகள் பனிரெண்டு படைத்திருக்காரு, தன் வரலாறு மூன்று, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறு காப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு முதலிய படைப்புகள் நாமக்கல் கவிஞர் படைத்திருக்காரு. நெக்ஸ்ட் நமக்கு அவுட் சாரி கவர்மெண்ட் மெட்டீரியல்ல நாமக்கல் கவிஞர் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் ராமலிங்கம். இவர் பிறந்த ஊர் மோகனூர். இது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கு. இவருடைய பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணியம்மாள். இவருக்கு எட்டாவது மகன்தான் வே ராமலிங்கனார். இவரை வளர்த்தவர் பதுலா பீவி. இவர் வந்து ஒரு முகமதிய பெண். இவருடைய காலம் பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை. இவர் இயற்றிய நூல்கள் நாமக்கல் கவிஞர் பாடல்கள், தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, அவனும் அவளும், மாலை மலைக்கள்ளன், இலக்கிய இன்பம். நமக்கு இதுல மலைக்கண்ணன் என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. நாமக்கல் கவிஞர். இவருடைய சிறப்புகள் பாருங்க. விடுதலை போராட்ட வீரர், தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர் வே ராமலிங்கனார். இவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். எதற்காக? இவருடைய பாடல்கள் மூலமாக காந்திய கொள்கைகளை வெளிப்படுத்தியவர். அதனால இவரை காந்திய கவிஞர்கள் என்று நாம அழைக்கிறோம். ஆட்சி மொழி கவிஞர், காங்கிரஸ் கவிஞர். இவர் பெற்ற விருது பத்மபூஷன் விருது. இவர் இதழ் இயற்றிய இதழ் லோகா மித்திரன். இவருடைய சிறப்புகள் இசை நாவல்கள் மூன்று இயற்றியிருக்காரு, தன் வரலாறு மூன்று, மொழிபெயர்ப்புகள் நான்கு, புதினங்கள் ஐந்து, சிறுகாப்பியங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, கட்டுரைகள் பனிரெண்டு ஆகியவற்றை இயற்றியுள்ளார் வே ராமலிங்கனார். இவர் தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞராகவும் சட்ட மேலவை உறுப்பினராகவும் பதவி வகித்தார் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். என் கதை எனும் சுயசதிர சுயசரிதை எழுதிய கவிஞர் நாமக்கல் கவிஞர். இந்திய நாடிது என்னுடைய நாடே என்று தினம் தினம் நீ எதை பாடு என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் பாடல்களின் நூலானது தெய்வ திருமலர், தமிழ் தேன்மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் போன்ற பதினொன்று தலைப்புகளில் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளது.
முத்தமிழிலும் ஓவிய கலையிலும் வல்லவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். முதன் முதலாக இவர் வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஓவியம். ஐந்தாம் சார்ஜ் மன்னனுக்கு பாரத மாதா முடிசூட்டுவது போல் ஓவியம் வரைந்து தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? நாமக்கல் கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்று ஓராண்டு சிறை தண்டனை பெற்றவர் நாமக்கல் கவிஞர். இதுலதான் இவர் ஒரு பாடல் பார்த்திருப்பாங்க, பாடல் பாடியிருப்பாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. இது நமக்கு செவன்த் நியூ புக்கு ஃபர்ஸ்ட் டேர்ம்ல கொடுத்துருப்பாங்க. இதை நான் சொல்லாம வந்துட்டேன், இதை நம்ம பார்த்துடலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து உப்பு சத்தியாகிரகத்துல இவர் பாடிய பாடல். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்ததே நாம் பார்த்திட. இந்த பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து பாருங்க, சாகித்ய அகாடமியில் தமிழ் பிரதிநிதியாக பணியாற்றிய ஒரு கவிஞர் நாமக்கல் கவிஞர். இவருடைய மேற்கோள்கள் என்னென்ன பார்த்துடலாம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வர். இது உப்பு சத்தியாகிரகத்தின் போது இவர் பாடிய பாடல். தமிழன் என்றோர் இனமொன்று தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். இதை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இந்திய நாடிது என்னுடைய நாடே என்றும் தினம் தினம் நீ அதை பாடு பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். இதை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்து உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்து. இது வந்து பெண்மை எனும் தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள பாடல் வரிகள். இதை இயற்றியவர் வே நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ பழகுங்கள், தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நின்னடா. இதை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும், காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே, காந்தியம் நம் உடமை அதை காப்பது நம் கடமை. இந்த பாடல்கள் எல்லாமே இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவருடைய புகழுரை பாருங்க. தமிழ்நாடு அரசு இவருக்கு நினைவில்லத்தை ராமலிங்க சாரி நாமக்கல்ல கொடுத்திருக்காங்க. தலைமை செயலகத்துல பத்து மாடி கட்டிடத்திற்கு இவரது பெயரை தமிழக அரசு சூடியுள்ளது. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது அப்படின்னு ராஜாஜி இவரை புகழ்ந்து பாடியுள்ளார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று புகழாரம் சூட்டியவர் ராசாஜி அவர்கள். இந்த மெட்டீரியல் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல பிடிஎஃப் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட நமக்கு தமிழ் அறிஞர்கள் டாபிக் முடியுது. நெக்ஸ்ட் நாம வேற டாபிக் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.